வணக்கம், வாழ்க வளமுடன். மஞ்சள் என்ற மூலிகை பார்த்தீங்கன்னா அதிகமான மருத்துவ குணம் வாய்ந்தது. அதில் குக்குமின்னு சொல்லக்கூடிய வேதிப்பொருள் தான் சிறப்பு அம்சம் உடையது. இதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சிரஞ்சு போட்டு அந்த குக்குமினை எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு சக்கையை தான் நமக்கு தராங்க. மேலும் மஞ்சள்ல தான் அதிகப்படியான கலப்படம் செய்து விற்பனை செய்து கொண்டிருக்கிறது. அதனால நேரடியாக விவசாயிக்கிட்ட இருந்து நாம் அந்த மஞ்சளை வாங்கி நாமளே தயார் பண்ணிக்கலாம். தயார் பண்ணிட்டோம் அப்படின்னா உடலுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்திக்கு பிரதானமாக இருக்குது. கேன்சர் பேஷண்ட்டுக்கு உதவுது. இதை வெவ்வேறு ரூபத்தில் நம்ம வந்து பயன்படுத்தலாம். டெய்லி நம்ம அன்றாட வாழ்க்கையில் ரசத்துக்கு போடுற அந்த மஞ்சள் வந்து நமக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு இப்போ நினச்சி பார்க்கும்போது இறைவனுக்கு தான் நன்றி சொல்லணும். அதனால் அதை முறையாக தயார் பண்ணுற முறையை பற்றி இப்போ நம்ம வந்து பார்ப்போம்.
பாருங்க, மஞ்சள் இதோடைய கிழங்கு பார்த்திங்களா, மஞ்சள் கிழங்கு. அதாவது ஒரு ஒரு பாகத்துலேயும் அதோடைய டேஸ்ட்டு, அதோடய வாசனம் எல்லாமே பொருந்திருக்கு. இதை தொட்டாலே அந்த வாசனை இருக்குது. இதை நான் கட் பண்ணிட்டேன். சரி, இதுக்கு கீழே இருக்கிறதானேன்னு பார்த்தா இதில் கூட பாருங்கள், இதெல்லாம் அப்படியே போட்டு டீ போடலாம்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் இதெல்லாம் தனித்தனி பாகமாக பிரித்து எடுக்கணும். இப்போ நான் பிரித்து எடுத்ததை காட்டுறேன். இதுக்கப்புறம் இந்த தோலெல்லாம் சீவிட்டு சின்ன சின்ன பீசஸாக ஸ்லைசஸாக கட் பண்ணிவிட்டு ஆவியில் வேக போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம காய போட்டு எடுத்துட்டு அரைச்சிடலாம். பாருங்கள், தோல் உரிச்சதுக்கப்புறம் மஞ்சள் கிழங்கு என்ன அழகாக பசுமை கலர் இருக்குது. பசுமை மஞ்சள் அப்படியே ஆரஞ்சு கலரில் இருக்குது. சும்மா சீவனதுக்கே கையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பவர்ஃபுல்லு. அதோடைய வாசனைலாம் சொல்ல முடியாது, அவ்வளோ நல்லாயிருக்கு, அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்குது. இதில் இருக்கிற அந்த குக்குமின் தான் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்திக்கு பயனுள்ளதாக இருக்குது. இந்த கேன்சர்லாம் வந்து சரி பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கொஞ்சம் சின்ன அளவுக்கு போட்டாலே போதுங்க, அவ்வளோ நல்லா வேலை செய்யும். இதுக்கெல்லாம் மெனக்கெடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்குண்டான எஃபோர்ட் எடுத்தால் தான் ரிசல்ட் வரும். கடையில் எல்லாமே அடல்ட்ரேஷன் அதிகம், மஞ்சள் அதிகப்படியான ஒரு அடல்ட்ரேஷன் இருக்குது. அதனால தான் இதை தெரிஞ்ச உடனே சரி நாமளே செய்யலாம் அப்படின்னு இறங்கிட்டேன்.
மஞ்சள் துண்டுகள் வெட்டப்பட்டது. இது குடும்ப நலத்துக்காக செய்யப்பட்ட விஷயங்கள். பாருங்க, இட்லி பாத்திரத்தில் வேக வைத்த மஞ்சள் கிழங்குகள் நல்லா ஆவி பறக்க இருக்குது. இதை நல்லா எடுத்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் வெயிலில் போட்டு நல்லா காய வைக்கணும். காஞ்சது பிறகு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு சலிச்சிட்டு பயன்படுத்தலாம். மழை வந்ததுனால கொஞ்சம் கால தாமதமாகும். அதனால் நான் இதோட நிறைவு செய்கிறேன். நன்றி. ஒரு விஷயத்தை இப்போ தான் பார்த்தேன். என்னென்னா, இங்கே தண்ணீர்லாம் வடிஞ்சு வந்திருக்குது. இதுக்கே நான் வந்து ஃபஸ்ட்டு கீழே இருக்கிற 2 ட்ரே வந்து விட்டுட்டு தான் மேலே போட்டேன். இருந்தாலும் தண்ணி வடிஞ்சு வந்திருக்குது. கிழங்குகளை மட்டும் எடுத்து ஆற வைங்க. இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. இதை அப்படியே எடுத்து மஞ்சள் டீ மாதிரி போட்டு குடிச்சிக்கலாம்.
ஸோ நல்லா காய வச்சு அதை வந்து மிக்சியில் போட்டு நம்ம எடுத்துட்டோன்னா நம்மளுடைய அருமையான சிறப்பான மகத்தான மஞ்சள் பொடி, முழுமையான மஞ்சள் பொடி ரெடி. வாழ்க வளமுடன்.